வணக்கம் கடகராசிக்காரர்களே. அன்புக்கு கட்டுப்படும் கடகராசிக்காரர்களுக்கு ஆவணி மாச பலன்கள். உங்களுடைய சுகாதிபதி பாதக லாபாதிபதி மாதத்தின் ஆரம்பத்திலே உங்களுடைய ராசியில் அமர்வது உங்களுடைய ராசியில் அமர்வது மேலும் மேலும் ஒரு ஏற்றமிகு அமைப்பை தேடிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக வருகிறது. தனாதிபதி தனஸ்தானத்தில் இந்த மாதம் ஆட்சி பெறும்போது அவருடன் இணைவது தைரிய ஸ்தானாதிபதி. அப்ப தைரிய ஸ்தானாதிபதி இணைந்து தன தைரிய ஸ்தானாதிபதி ஒன்று கூடி தனஸ்தானத்தில் அமர்வது சிறப்பு. மேலும் சூரியன் புதனாக வருவதால் புதாதித்ய யோகம் குடும்பஸ்தானத்தில் ஏற்பட்டு இருக்கிறது. உங்களுடைய தம்பி தங்கைகளால் சிலருக்கு செலவுகள் ஏற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடுமையான முயற்சிகளுக்கிடையே பல இடைஞ்சல்களை மீண்டு வந்து கொண்டிருப்பீர்கள். ஆக உங்களுடைய தனாதிபதி ஆவணி பதினோரு தேதிக்கு மேல் உங்களுடைய சுக பாதகாதிபதி ஸ்தானத்தில் பத்து நாட்கள் இருக்கும்போது பல நன்மைகள் உண்டு, பல தீமைகள் உண்டு. அதே நேரம் பெண்கள் விஷயத்தில் பெண்களுடன் பழகும் போது எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. நண்பர்களுக்காக சில உதவிகள் செய்ய போய் சில விஷயங்களில் மாட்டிக்கொள்ள நேரும். நண்பர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை என்றுதான் ஜோதிடம் சொல்கிறது. உங்கள் உடல்நிலையும் சற்று கவனித்துக் கொள்ளுங்கள். இடம் வீடு சார்ந்த விஷயங்களும் உங்கள் ராசிக்கு இப்ப கைகூடி வருகிறது. இடம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வருவதால் அப்ப மண்மனை சம்பந்தப்பட்ட செலவினங்கள் வரும். சிலருக்கு வீடு கட்டக்கூடிய யோகங்கள் வரும், உதவிகள் கிடைக்கும். தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த இடத்திற்கு மாறி செல்வதற்கான ஒரு அறிகுறியை காட்டும். அப்பன் விரயத்தில் இருப்பதால் அப்பப்ப விரயங்கள் வந்து செல்லுமப்பா உங்களுடைய கடகம் ராசிக்கு. ஏன்னா தாப்பன் சாணாதிபதி அவரே ருணாதிபதி, கடன்காரன். ஒன்று கடன்காரன் அப்பன் மூலியமாக விரட்ட வேண்டும், இல்லனே அப்பனே கடன்காரன் ஆக வேண்டும். அப்ப தகப்பனால் அப்பப்ப விரயங்கள் வந்து செல்லுமே இந்த கடகராசிக்காரர்களுக்கு. அதையும் முறியடித்து கடனையும் மீண்டு வர்றதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தாங்கள் தேவாங்கை வழிபாடு செய்யுங்கள், பல இடைஞ்சல்களிலிருந்து மீண்டு வருவீர்கள்.